ஹே காய்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான மூவி தான் பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங் சீனில் நம்ம ஹீரோயின் லிசாவை காட்டுறாங்க. அங்கே பார்த்தா அவளை கொட்டுற மழையில் அவளோட அம்மாவும் சிஸ்டரும் சேர்ந்து வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டாங்க போல. பார்த்தா நம்ம ஹீரோயின் இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா. ஹேன் அப்படின்ற ஒரு பர்சனோட குழந்தை தான் போல அது. அந்த ஹேன் வேறு யாரும் கிடையாது, நம்ம ஹீரோ தான். ஸோ நம்ம ஹீரோயினோட வயிற்றுல வளர்ந்துட்டு இருக்க குழந்தை ஹேனோடது கிடையாது அப்படின்னு சொல்லி அக்யூஸ் பண்ணி அவள் வேறு யாரு கூடயோ இருந்து தான் இந்த மாதிரி ப்ரெக்னென்ட் ஆகிட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவளை வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டாங்க போல. நம்ம ஹீரோயின் எவ்வளவோ சொல்லி ட்ரை பண்ணுறா, பட் அவங்க வந்துட்டு கேட்கவே மாட்டேங்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம ஹீரோ ஹேனை காட்டுறாங்க. அவனுக்கு தெரியும் போல, ஆக்சுவலி நம்ம ஹீரோயினோட தாத்தா உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது அவன்கிட்ட சொல்லியிருக்காரு, ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி நீ லிசாவை நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் அவன் வந்துட்டு அவன் கூட வச்சுட்டு இருந்திருப்பான் போல நம்ம ஹீரோயின். இவங்க ரெண்டு பேருக்குள்ள அவ்வளோ அண்டர்ஸ்டாண்டிங்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ அதுவும் இல்லாமல் இவங்க மேரேஜ் பண்ணிக்கிறதுக்கு இன்னொரு ரீசனும் கூட இருக்குது, அதுதான் இந்த ப்ரெக்னென்சி போல். ஸோ அப்போ பார்த்தா நம்ம ஹீரோ சொல்கிறான், இப்போ தாத்தாவுமே கிடையாது, அவருமே இறந்து போயிட்டாரு. ஸோ எங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே இதில் இஷ்டம் கிடையாது, அதுவும் முக்கியமாக அவளுக்கு. அப்போது கண்டிப்பாக டிவோர்ஸ் கொடுத்துடலாம், அதுக்கு அரேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனோட அசிஸ்டன்ட் கிட்ட அதெல்லாம் சொல்லிடுறான். அப்போது நம்ம ஹீரோயின் வந்துட்டு நம்ம ஹீரோக்கு கால் பண்ண அசிஸ்டன்ட் தான் அட்டன் பண்ணுறான் போல். நம்ம ஹீரோயின் சொல்கிறா, ப்ளீஸ் இந்த மாதிரி நடந்துட்டுருக்கு, என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அசிஸ்டன்ட் வந்துட்டு என்ன காப்பாற்ற சொல்கிறீங்க, அவர் டிவோர்ஸ்க்காக அப்ளை பண்ணிட்டாரு, ஸோ நீங்கள் வந்துட்டு உங்கள் லைஃப்பை நீங்களே தான் பார்த்துக்கணும்னு சொன்ன உடனே ஹீரோயினுக்கு மனசே கேட்க மாட்டேங்குது போல். அவளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அப்படியே டைம் வந்து பாஸ் ஆகிட்டு இருக்கு. நம்ம ஹீரோயின் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா போல். ஆக்சுவலி அவள் ட்ரிப்ளெட்ஸோட ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா. அவள் வந்து ஸ்கேனுக்காக போயிருப்பா போல். ஸோ அப்புறம் பார்த்தா அவள் ஸ்கேன் ரிப்போர்ட்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும் போது அங்கே நர்ஸ் எல்லாரும் ஓடி வந்து சொல்கிறாங்க, இங்கே ஒரு பெரிய ஃபயர் ஆக்சிடென்ட் நடக்க போகுது, எல்லா இடத்துலையும் தீ பற்றிட்டு இருக்கு, ஸோ வேகமாக ஓடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஹீரோயின் எப்படியோ கஷ்டப்பட்டு போயிட்டு இருக்கும் போது கீழே விழுந்துடுறா போல. அங்கே டிவியில் வந்துட்டு ஒரு நியூஸ் போயிட்டுருக்கு. ஹேன் வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன். ஸோ அவர் வந்துட்டு ஷென் ஃபேமிலியில் உள்ள செகண்ட் டாட்டர் ஜோ வந்துட்டு லவ் பண்ணுறாரு. ஸோ அவங்களோட ஜோடி தான் இப்போது இந்த சிட்டிலேயே ஃபேமஸாக இருக்குது அப்படின்னு பேசிக்கிறாங்க. ஆக்சுவலி அந்த ஜோ யாரும் கிடையாது, நம்ம ஹீரோயினோட சிஸ்டர் தான் போல். இந்த ஷென் ஃபேமிலியோட ஃபர்ஸ்ட் டாட்டர் தான் நம்ம ஹீரோயின். ஸோ இதை பார்க்கும்போது ஹீரோயினுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. ஸோ ஃப்ளாஷ்பேக்கை யோசித்து பார்க்குறா. இவங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் தானே. ஸோ ஏதோ ஒரு ஃபேமிலி பார்ட்டி அப்போது இந்த ஹேண்ட்க்கு வந்துட்டு எனிமி கம்பெனி வந்துட்டு ஏதோ ட்ரக் கொடுத்துருக்காங்க போல், அவன் ரெப்புடேஷனை கெடுக்கிறதுக்காக. நம்ம ஹீரோயின் வந்துட்டு அவனுக்கு தண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கா. அவனுக்கு ட்ரக் கொடுத்த விஷயம் தெரியாது, அவனுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்ட்டு போயிருக்கா. ஸோ அப்போ பார்த்தா நம்ம ஹீரோயினை பிடிச்சி அவன் ஃபோர்ஸ் பண்ணி அவன் வந்துட்டு அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருந்திருப்பான் போல். அதனால தான் நம்ம ஹீரோயின் வந்து ப்ரெக்னெண்ட்டும் ஆகியிருக்கா. நம்ம ஹீரோயின் ஆனால் ஹீரோ உண்மைக்கே லவ் பண்ணிட்டு தான் இருந்திருக்கா. பட் நம்ம ஹீரோ தான் ஒரு அசம்ஷன்லேயே இவளுக்கு நம்ம பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணிட்டே இருந்திருப்பான் போல்.
நம்ம ஹீரோயினுக்கு ஏகப்பட்ட நிறைய ஜாப் ஆஃபர்ஸ்லாம் வந்திருக்கு. அவள் ஆக்சுவலி டாக்டருக்கு தான் படிச்சிருக்கா. ஸோ அவளை ஏகப்பட்ட இடத்துல வந்துட்டு டாக்டர் இடத்துக்கு ரெடியாக இருக்காங்க போல். அவள் தான் எல்லாத்தையும் ரிஜெக்ட் பண்ணிட்டே இருக்கா. அவளோட ஃப்ரெண்டு சியா சொல்கிறா, நீ இந்த மாதிரி பண்ணாத, நீ இந்த மாதிரி பண்ணக்கூடாது, உன் கரியரையும் நீ பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது இவ இப்போ நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், எனக்கு என்னோட ஹஸ்பண்டும் என் குழந்தையும் தான் முக்கியம் அப்படின்னு பேசியிருப்பா போல. ஸோ அதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு அவள் அப்படியே அங்கே மயங்கிடுறா. அப்படியே அங்கே இருந்த ஒரு 4 இயர்ஸ் லேட்டர் காட்டுறாங்க. பார்த்தா யாருக்கும் ஒரு ஆள் வந்துட்டு ஆப்ரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. பார்த்தா அங்கே வேறு யாரும் கிடையாது, நம்ம ஹீரோயின் தான் இருக்கா. அவளை பார்த்தா ஆக்சுவலி இப்போ நேம் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கா போல. ஸோ சுற்றி இருக்க எல்லாருமே அவளை டாக்டர் ஜியாங் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. நம்ம ஹீரோயின் வந்துட்டு இப்போ ஒரு ஃபேமஸான ரொம்பவே டேலண்டடான டாக்டராக இருக்கா போல. ஸோ இந்த பக்கம் காட்டுறாங்க, நம்ம ஹீரோக்கு வந்துட்டு கால் வருது. ஆக்சுவலி அவனோட தாத்தாவை இப்போ ஹாஸ்பிட்டலில் வச்சுருக்காங்க போல். ஸோ நம்ம வந்துட்டு தாத்தாவை பார்க்கணும், அவர் கொஞ்சம் சீரியஸாக இருக்காரு அப்படின்னு சொல்லி கால் வந்த உடனே அவன் வேகமாக அங்கே போகிறான் போல். நம்ம ஹீரோயின்மே அந்த ஆப்ரேஷன் முடிச்சுட்டு அதுதான் ஆப்ரேஷன் தேட்டருக்கு போக போகிறா. பார்த்தா நம்ம ஹீரோ மேலே இடிச்சிடுறா போல. ஸோ நம்ம ஹீரோ பார்க்கக்கூடாது அப்படின்ட்டு வேகமாக ஃபேஸை க்ளோஸ் பண்ணிக்கிறா. உன் ஐஸை பார்க்க எனக்கு ஃபெமிலியராக இருக்குது அப்படின்னு அவன் பேசும்போது அங்கே வேகமாக அவனை கூப்பிட்டுறாங்க போல. ஸோ அங்கேருந்து போயிடுறான். நம்ம ஹீரோயின் இவன் என்ன இங்கே பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு அவள் யோசிக்கிறா. அவளுக்கு நல்லாவே அவனோட ஞாபகம் இருக்கு. அப்புறம் பார்த்தா நம்ம ஹீரோ வீட்டுக்கு போகிறான். அவன்கிட்ட ஒரு பையன் இருக்கான் போல. ஸோ அவனுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்கு. ஸோ அவன்கிட்ட நம்ம ஹீரோ இருந்து அவனை நல்லாவே பார்த்துக்கிறான் போல. ஸோ இந்த பக்கம் நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. அவன்கிட்ட அவங்களோட இன்னொரு தாத்தா, அதாவது அந்த தாத்தாவோட ஃப்ரெண்டு போல, ஒரு ரிலேட்டிவ் தாத்தா மாதிரி தான். ஸோ அவர்கிட்ட நம்ம ஹீரோயின் மீட் பண்ணி பேசிகிட்டு இருக்கா போல. ஸோ அப்போ அவர் சொல்கிறாரு, உனக்கு ட்ரிப்ளெட்ஸ் பிறந்துச்சு, பட் அதில் ஒரு குழந்தை இப்போ ஹான் கிட்ட இருக்கு. ஸோ அந்த குழந்தைக்கு நீ உன்னோட பாசத்தை காட்டியே வளர்க்கலை, ஆனால் அந்த குழந்தை உன் பாசத்துக்காக ஏங்கிக்கிட்டு தானே இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நம்ம ஹீரோயின் கிட்ட ஆக்சுவலி ஒரு பையனும் ஒரு பொண்ணும் இருக்காங்க. ஸோ இன்னொரு ஒரு பையன் மட்டும் நம்ம ஹீரோ கிட்ட இருக்கான் போல. ஸோ எப்படி அந்த பையன் அவன் கிட்ட போனான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு லேட்டராக தான் தெரியும். நம்ம ஹீரோயின் வந்துட்டு அந்த இன்னொரு பையனை பற்றி யோசிச்சுட்டு இருக்கா. ஸோ அவன் நல்லா பார்த்துக்கிறானா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஈவினிங் போல் காட்டுறாங்க, நம்ம ஹீரோயின் இறந்து போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு தான் நியூஸ் ஃபுல்லாக பரவி இருக்கு. ஸோ நம்ம ஹீரோவுமே அதை தான் நம்பிட்டு இருக்கான் போல. ஸோ அவளுக்காக ஒரு கிரேவ்யார்டுமே அவன் கட்டி வச்சிருக்கான். நம்ம ஹீரோயின் அந்த இடத்துல போய் நின்றுட்டு, நான் வந்துட்டு பழைய மாதிரி கிடையாது, ஸோ நீ இறந்து போயிட்டு தாவே இருக்கட்டும், இப்போ நான் புதுசாக ஜியாங்கன்ற நேமோட இருக்கேன், ஸோ நான் வந்துட்டு இப்போது பழைய மாதிரி இருக்க போகிறது கிடையாது அப்படின்னு பேசுகிறா. தூரத்துலேருந்து பார்த்தா நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்ட் அந்த டாக்டர் இருக்கான்ல, அவன் வந்திருப்பான் போல. அவன் நம்ம ஹீரோயினை பார்க்குறான். ஸோ அவனுக்கு செம்ம ஷாக்கிங்காக இருக்குது. ஸோ வேகமாக ஹீரோ போய் மீட் பண்ணிட்டு இன்னைக்கு ஒரு அழகான கோஸ்ட்டு பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போது நம்ம ஹீரோ கோஸ்ட்டில் என்ன அழகு அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஃப்ரெண்டு வந்து சொல்கிறான், டேய் உன்னோட ஒய்ஃப் மாதிரியே ஒரு கோஸ்ட்டு பார்த்தேன்டா அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ஹீரோக்கே பயங்கரமாக ஷாக் ஆகிடுது.
அப்புறம் இந்த பக்கம் காட்டுறாங்க, நம்ம ஹீரோயின் வந்து அவ ஃப்ரெண்டு கூட சேர்ந்து இருக்கா போல். ஸோ அவங்க வந்துட்டு நம்ம ஹீரோயினுக்கு சில ஷேர்ஸ்லாம் வர வேண்டியது இருக்குது போல், அதை பற்றி பேசிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அந்த குட்டி பொண்ணும் அந்த குட்டி பையனும் இருக்காங்கல்ல, ஸோ அவங்க வந்து பேசிக்கிறாங்க, நம்ம அப்பாவை தான் நாளைக்கு அம்மா மீட் பண்ண போகிறாங்க போல் தெரியுது. ஸோ எப்படியாச்சும் நம்ம அப்பா கிட்ட சாரி கேட்கணும், அவர் கூட சேர்ந்து வாழணும், because எல்லாருக்குமே அப்பா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் மார்னிங் காட்டுறாங்க, நம்ம ஹீரோ வந்துட்டு அவன் கம்பெனியில் இருக்கான் போல். இந்த பக்கம் பார்த்தா இந்த ஜாவை வந்துட்டு நம்ம ஹீரோ கூட வச்சுருக்கான் போல். அவங்களுக்கு மேரேஜ் ஆகிருச்சா இல்லையான்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ அங்கே பார்த்தா அவன் வந்துட்டு ஸோ நம்ம ஹீரோ கிட்ட பையன் இருக்கான்ல, அவனையுமே இந்த ஜோ கூட்டிகிட்டு தான் வந்திருக்கா போல. அவள் பேச்சை வந்துட்டு அந்த குட்டி பையன் கேட்க மாட்டேங்கிறான், because அவனுக்கு இவளை பிடிக்கவே பிடிக்காது போல. நம்ம ஹீரோயின்மே அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கா. ஸோ அப்போ ஒரு ஃப்ளாஷ்பேக்கை காட்டுறாங்க. ஆக்சுவலி இந்த ஹாஸ்பிட்டல் வந்து நம்ம ஹீரோயினோட தாத்தாவோடது தான் போல. ஸோ அப்போ ஃபேமிலியெல்லாம் ஒதுக்கி வச்சும்போது அவர் சொல்லியிருக்காரு, என்னோட ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து 50% இந்த ஹாஸ்பிட்டலும் உனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவங்க அப்பா வராரு, நீ வந்துட்டு இறந்து போயிட்டு நினச்சா திரும்ப எதுக்கு வந்திருக்க, உனக்கு எந்த ஒரு ஷேர்ஸும் இப்போ கொடுக்க போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோயின் வந்துட்டு ஆல்ரெடி அது ரெஜிஸ்டர் ஆகியிருக்கு வில்ல, ஸோ என்னோட பேர் அங்கே இருக்கும்போது இதெல்லாம் எனக்கு தானே சொந்தமாகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. அங்கே அந்த ஜாவுமே வந்துடுறா போல. அவளுக்கு இவளை பார்த்தோன்னே ஷாக் ஆகுது, because எல்லாருமே நம்ம ஹீரோயின் இறந்து போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம ஹீரோக்குமே இங்கே நியூஸ் போயிடுது. ஹீரோயின் ஃபோட்டோ எடுத்து சென்ட் பண்ணிடுறாங்க, இந்த மாதிரி உங்களோட எக்ஸ் ஒய்ஃப் வந்துட்டு உயிரோட தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்க அப்பா வந்துட்டு கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுகிறாரு, இந்த மாதிரி நான் எல்லா ப்ராப்பர்ட்டிஸையுமே ஜோக்கே கொடுக்கலான்னு நினச்சேன், பட் இப்போ நீ உயிரோடு இருக்கனால ரெண்டு பேத்துக்கும் ஷேர் பண்ணி தான் ஆகணும். ஆனால் ஜியாங் நீ எனக்கு ப்ரூவ் பண்ணணும், எப்படி வந்துட்டு நீ இதுக்கு சூட்டபிள், அதாவது இந்த ப்ராப்பர்ட்டிஸில் நீ எப்படி பார்த்து பண்ண அப்படின்னு சொல்கிறாரு. ஜாவுக்கு ரொம்ப எரிச்சலாகிட்டு இருக்கு. ஸோ இந்த பக்கம் காட்டுறாங்க, நம்ம ஹீரோவுமே அந்த ஹாஸ்பிட்டலுக்கு தான் வந்துட்டு இருக்கான் போல நம்ம ஹீரோயினை பார்க்கறதுக்காக. ஸோ இங்கே பார்த்தா அந்த குட்டி பையன் இருக்கான்ல, ஹீரோ கிட்ட இருக்க பையன், அவன் வந்துட்டு இங்கிட்டு ஓடிட்டு இருக்கான் போல. அப்போ ஹீரோயின் வந்துட்டு நீ இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, நீ உங்கள் அம்மா அப்பா கிட்ட போ அப்படின்னு சொல்லும் போது தான் அவன் நல்லா பார்க்கறா. அப்போதான் பார்த்தா தெரியுது நல்லா அவகிட்ட ஒரு பையன் இருக்கான்ல, ஸோ அவனை மாதிரியே இவனுமே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினுக்கு வந்துட்டு அவ்வளோ கன்ஃபார்மாக தெரியாது போல், அவளோட இன்னொரு குழந்தை வந்துட்டு நம்ம ஹீரோ கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் டக்குன்னு ஒரு கன்க்ளூஷனுக்கும் வரல, இது அவளோட குழந்தை தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஹீரோயின் வந்து அவன்கிட்ட உண்மையை சொல்லலை, பட் அவனுக்கு ஒரு ஃபீல் ஆகுது, இது வந்துட்டு அம்மா கொடுக்குற கேர் மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் ஜோ வந்துட்டு நம்ம ஹீரோ வந்தோடனே சொல்கிறான், எங்கே போனான்னு தெரில, அந்த குட்டியை காணோம் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ஹீரோ பதறிட்டு இருக்கான். ஸோ சிசிடிவிலாம் செக் பண்ணிட்டு இருக்காங்க போல.
ஸோ பார்த்தா வெளியில் இன்னொரு பையன் உட்காந்துட்டு இருக்கான். ஆக்சுவலி நம்ம ஹீரோயின் கிட்ட இருக்க பையன் வந்திருப்பான் போல. ஸோ ரெண்டு பேரும் ஃபேஸ் சிமிலராக இருந்தோடனே அதுதான் ஆக்சுவலி ஹீரோ கிட்ட இருக்க பையன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நினச்சிக்கிறான். ஸோ ஆக்சுவலி ஹீரோ கிட்ட இருக்க பையனை சாமன் வச்சுக்கலாம், நம்ம ஹீரோயின் கிட்ட இருக்க பையனை ஜானன் வச்சுக்கலாம். ஸோ அப்போ ஜான் இருக்கார் இல்லையா, ஸோ அவன்கிட்ட நம்ம ஹீரோ போயிட்டு பேசின உடனே அவனுக்கு புரிஞ்சு போயிடுது, அப்போ இதுதான் வந்துட்டு என்னோட அப்பா போல, because இவர்கிட்டயும் என்ன மாதிரி ஒரு பையன் இருக்குன்னா அவன் என்னோட பிரதராக தானே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க புரிஞ்சுக்கிறான். ஸோ அப்போ பார்த்தா நம்ம ஹீரோ சரி நம்ம வந்துட்டு ரெஸ்டாரண்ட்க்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினை பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறான் போல. இந்த பக்கம் அங்கே சாம் இருக்கான்ல, அவனுமே நம்ம ஹீரோயின் கூட சேர்ந்து அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் போயிருக்கான் போல. இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கல, பட் வாஷ்ரூமில் ரெண்டு பசங்களும் மீட் பண்ணிக்கிறாங்க போல. அப்போது ஜான் வந்து சொல்கிறான், நீ பார்க்க என்ன மாதிரியே இருக்க, அப்போ கண்டிப்பாக நீ வந்துட்டு பிரதராக தான் இருப்ப, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை பார்த்தா மட்டும்தான் நம்ம பேரண்ட்ஸை ஒன்று சேர்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஜான் வந்துட்டு அவன்கிட்ட ஸ்மார்ட் வாட்சை கொடுத்துட்டு என்னை மறந்துடாத, நான் உன்னை காண்டாக்ட் பண்ணணும்னா இது மூலியமாக காண்டாக்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிடுறான். அவங்க ரெண்டு பேருமே அவங்க அவங்க ட்ரெஸ்ஸை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு ஹீரோ கிட்டேயும் ஹீரோயின் கிட்டேயும் போயிடுறாங்க போல. நெக்ஸ்ட் டே காட்டுறாங்க, நம்ம ஹீரோயினுக்கு யாரோ கால் பண்ணிட்டு கிரேவ்யார்டுக்கு வான்னு உன்னை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஹீரோயினுக்கு க்யூரியஸாக இருக்குது. ஸோ அந்த பிளேஸ்க்கு போகிறா. பார்த்தா பின்னாடி இருந்து நம்ம ஹீரோவோட வாய்ஸ் தான் கேட்குது போல. அவன் வந்துட்டு இத்தனை வருஷமா நீ என்னை ஏமாத்திட்டு இருந்திருக்கியா, நீ இறந்து போயிட்டேன்னு நினச்சேன், நீ இறந்து போயிட்ட, உன்னோட ஒரே ஒரு குழந்தை மட்டும் தான் இருக்கிறதா எனக்கு நியூஸ் வந்துச்சு, அதனால தான் நம்ம குழந்தைய எடுத்து நான் வளர்த்துட்டு இருந்தேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். நம்ம ஹீரோயின் வந்து இப்போ உனக்கு என்ன பிரச்சனை, நான் உயிரோட இருக்கிறனால இப்போ திரும்ப என்னை கொலை பண்ண போறியா, என்னை சாகரிக்க போறியா அப்படின்னு சொல்லிட்டு அவ கேட்குறா. இவன் வந்துட்டு நீ எதுக்கு இந்த மாதிரி பேசிட்டு இருக்க, நீ வந்துட்டு வேற யார் கூடயும் சேர்ந்துருக்கியா, அதனால தான் இந்த மாதிரி பேசுறியான்னு சொன்ன உடனே நம்ம ஹீரோயின் லிப்ஸ்டிக்ல ஆக்சுவலி ட்ரக் கலந்த மாதிரி போட்டு வந்திருப்பா போல, யாராச்சும் இந்த மாதிரி வந்தா அட்டாக் பண்ணுறதுக்காக. ஸோ வேணும்னே நம்ம ஹீரோ பிடிச்சி கிஸ் பண்ணிடுறா போல. ஸோ அவன் வந்துட்டு அங்கேருந்து ஹீரோயினும் ஓடி போயிடுறா. ஸோ நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு கிட்டே போய் நம்ம ஹீரோ வந்துட்டு அதுக்கான மெடிசன்ஸ்லாம் வாங்கி போட்டுட்ருக்கான். அதை அவனுக்கு புண்ணாவே ஆகிடுச்சு போல். அவன் ஃப்ரெண்டு இதெல்லாம் பார்த்து சிரிச்சிட்டு இருக்கான். ஸோ நம்ம ஹீரோ வந்துட்டு நீ எப்படியாச்சும் லிசா கிட்டேயே சொல்லி எனக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடு, நான் அவகிட்ட தான் ட்ரீட்மெண்ட் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறான். நெக்ஸ்ட் டே அவனுமே எனக்கு தெரிஞ்ச ஒரு பர்சனுக்கு நீ ட்ரீட்மெண்ட் பார்க்கணும் அப்படின்னு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்துட்றான். பார்த்தா அங்கே நம்ம ஹீரோ தான் வந்திருக்கான் போல. அப்போ நம்ம ஹீரோயின் சரி நீங்கள் சொல்லுங்கள் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது அவன் சொல்கிறான், நேற்று ஒரு காட்டு பூனை வந்துட்டு என்னை பயங்கரமாக கடிச்சு வச்சிருச்சு, ஸோ அதுக்கு எனக்கு கண்டிப்பாக மருந்து தேவை அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோயின் வந்து மெடிசன்ஸை கொடுத்துட்டு அவ்வளோதான் உங்களுக்கான பிரச்சனையை நான் க்யூர் பண்ணிட்டேன், ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் திரும்ப மீட் பண்ணணும்னா அப்பாயின்மெண்ட் வாங்கி தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் அங்கேருந்து எந்திரிச்சு போயிடா போல பேசிகிட்டு இருக்கும்போதே.
ஆஃப்டர்நூன் காட்டுறாங்க. நம்ம ஹீரோயின் வந்துட்டு அவளோட கிளாஸ்மேட் லூ அப்படின்ற ஒரு பையனை மீட் பண்ணி பேசிகிட்டு இருக்கா. ஸோ அவன் நம்ம ஹீரோயினுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருப்பான் போல். ஸோ ரீயூனியனில் வந்துட்டு நம்ம ஹீரோயின் என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட பேசிகிட்டு இருக்கா. ஸோ அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் நம்ம ஹீரோவுமே வந்திருப்பான் போல். ஸோ அவங்க பேசிகிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே அவனுக்கு ஜெலஸ் ஆகிடுது. ஸோ நம்ம ஹீரோயின் வாஷ்ரூம் போகும்போது அவளை பிடிச்சிட்டு, நீ இவன்கிட்ட க்ளோஸ் ஆகிட்டு இருக்க, அப்போ நீ உனக்கு இவன் கூட ரிலேஷன்ஷிப் இருக்கு, அதனால தான் நீ என்னை அவாய்ட் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நம்ம ஹீரோயின் சொல்கிறா, உனக்கும் எனக்கும் நடுவில் எதுவுமே கிடையாது, நமக்கு டிவோர்ஸ் ஆகிடுச்சு, ஸோ இது என்னோட லைஃப், நான் என்னனாலும் பண்ணுவேன், நீ கேட்குறதுக்கு யார் அப்படின்னு சொன்ன உடனே அவன் விட்டுறான் போல. நம்ம ஹீரோயின் போயிட்டு அங்கே லூக்கிட்ட பேசிட்டு அங்கேருந்து எந்திரிச்சு போயிடுறா. ஸோ திரும்பவுமே நம்ம ஹீரோ அந்த லூக்கிட்ட போயிட்டு, நான் அவளோட ஹஸ்பண்ட் உனக்கு ஞாபகம் இருக்கா, நீ எப்படி ஒரு பொண்ணுக்கிட்ட உட்காந்து பேசிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே லூ வந்துட்டு, தேவையில்லாமல் இங்கே எந்த ஒரு பிரச்சனையும் க்ரியேட் பண்ணாத, உனக்கும் அவளுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லைன்னு எனக்கு தெரியும், ஸோ நான் எந்த சண்டையும் வேண்டாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவன் சொல்லிடுறான். நம்ம ஹீரோ சொல்கிறான், இதுக்கப்புறம் நீ வந்துட்டு லிசா கூட பேசிட்டு இருக்கிறத பார்த்தேன்னா நான் உன்னை என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படின்னு மிரட்டிட்டு போகிறான். அப்புறம் இந்த பக்கம் காட்டுறாங்க, இருக்கால அவ போயிட்டு நம்ம ஹீரோவோட அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கா. ஆக்சுவலி இவங்க எல்லாருமே கூட்டுக்கலவாணித்தனம் பண்ணி தான் அந்த ஹாஸ்பிட்டல்லையே அந்த ஃபயர் ஆக்சிடென்ட்டை பண்ணியிருப்பாங்க போல. ஸோ அப்போ வந்துட்டு அவ சொல்கிறா, நம்ம எவ்வளவோ பிளான் பண்ணி அவள் கொலை பண்ண பார்த்தா அவள் இன்னும் உயிரோட வந்திருக்கா அப்படின்னு சொல்லும்போது அவங்க அம்மா விடு விடு பார்த்துக்கலாம், அவளாம் ஒரு ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நைட் போல் காட்டுறாங்க. நம்ம ஹீரோயின் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இருக்கா போல. ஸோ அங்கே பார்த்தா ஒரு ஆம்புலன்ஸ் வந்துட்டு நம்ம ஹீரோயினை இடிக்கிற மாதிரி வருது. நம்ம ஹீரோயினுக்கு இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல. பார்த்தா இந்த சைட்லேருந்து நம்ம ஹீரோ வந்துட்டு இருந்திருப்பான் போல. அவன் நம்ம ஹீரோயினை காப்பாற்றுறதுக்காக அவன் போய் காரை நடுவில் ஸ்டாப் பண்ணிடுறான். அப்புறம் பார்த்தா நம்ம ஹீரோயினை வந்துட்டு அவன் பார்த்துட்டு, நீ எதுக்கு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க, இதுக்கப்புறம் நீ எப்போவுமே என்கிட்ட சொல்லாமல் எங்கேயும் போகக்கூடாது, உனக்கு எவ்வளோ டேஞ்சர்ஸ் இருக்குன்னு புரியுதா, உன்னை யாரோ கொலை பண்ண ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னு அவன் சொல்கிறான். அந்த ஆம்புலன்ஸ்காரன் இருக்கான்ல, அவன் திரும்பவுமே எப்படியோ நம்ம ஹீரோயினும் ஹீரோவையும் சேர்த்து ஆக்சிடென்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறான் போல. பார்த்தா நம்ம ஹீரோ அவனை அடிச்சு போட்டுறான். அப்புறம் பார்த்தா அவன் அந்த ஆம்புலன்ஸ்குள்ளே பாம்பு வச்சுருந்துருக்கான், அதை வெடிச்சு போயிடுது போல. நம்ம ஹீரோயினுக்கு அதை பார்த்த உடனே அந்த பழைய ஃபயர் ஆக்சிடென்ட் ஞாபகம் வந்துட்டு அவள் அப்படியே மயங்கிடுறா. ஸோ நம்ம ஹீரோ அவளை தூக்கிட்டு போயிடுறான் போல. ஸோ நம்ம ஹீரோயினை கூட்டிட்டு அவனோட வீட்டுக்கு தான் வந்திருக்கான். நம்ம ஹீரோவை தூங்கிட்டு இருக்கும் போது பக்கத்தில் போகும்போது அவள் எந்திரிச்சிடறா டக்குன்னு. அவ சொல்கிறா, இப்போ நீ என்ன ட்ரை பண்ண அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் கீழே இறங்கிடுறா போல. ஸோ ஹீரோவுமே கீழே இறங்கிடுறான். அந்த ஜாவ் வந்துட்டு இப்போ நம்ம ஹீரோவோட வீட்டில் தானே இருக்கா. ஸோ வேகமாக வந்துடுறா. நம்ம ஹீரோயின் இருக்கிறத பார்த்த உடனே அவளுக்கு செம்மையாக ஜெலஸ் ஆகிட்டு இருக்க போல. அவ சொல்கிறா, நம்மளோட பையன் வந்துட்டு இங்கே இருக்கான், ஸோ அவனுக்கு கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருக்கு, நீயும் வந்து பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே நம்ம ஹீரோ உள்ளே கூப்பிடுறதுக்கு ட்ரை பண்ணுறா போல. நம்ம ஹீரோயின் வந்துட்டு நான் உன்கிட்ட 5 மினிட்ஸ் பேசணும், இப்போ நீ வரல அப்படின்னா நான் கண்டிப்பாக இதுக்கப்புறம் உன்னை பார்க்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறா. நம்ம ஹீரோ இந்த ஜா வந்துட்டு பொய் சொல்கிறான்னு தெரிஞ்சுட்டு அவகிட்ட போகாமல் நம்ம ஹீரோயின் கிட்ட தான் போகிறான் போல. இந்த ஜாவுக்கு ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு இருக்கு. ஸோ அங்கே பார்த்தா நம்ம ஹீரோயின் வந்துட்டு அவன்கிட்ட நம்பர் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு நான் உன்னை அப்புறமா மீட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறா. வீட்டுக்கு போன உடனே நம்ம ஹீரோயினோட குழந்தைங்க 2 பேர் இப்போ அவகிட்ட இருக்காங்களா, அவங்க வந்து ஹீரோயினை ஹக் பண்ணிக்கிறாங்க. ஸோ அந்த பையன் வந்துட்டு தூங்கிடுறான் போல். ஸோ ஹீரோயினும் தூங்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போனால் அவன் சும்மா ஆக்டிங் தான் போட்டுட்ருக்கான். ஸோ அவனோட இன்னொரு பிரதர் நம்ம ஹீரோ கிட்ட இருக்கான்ல, அவனுக்கு அவன் வாய்ஸ் மெசேஜ் சென்ட் பண்ணுறான், அம்மா பத்திரமா வீட்டுக்கு வந்துட்டாங்க, நீ நிம்மதியாக தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் நம்ம ஹீரோயின் போயிட்டு யாருக்கோ கால் பண்ணி பேசுகிறா. ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ எல்லாமே ஓகே தான், நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. பட் இந்த பர்சன் யாருன்னு சொல்லிட்டு தெரில. நெக்ஸ்ட் டே காட்டுறாங்க, அந்த குட்டி பசங்க 2 பேரும் எக்ஸ்சேஞ்ச் ஆகணும் அப்படின்னு ஐடியா பண்ணிட்டு ஃபஸ்ட்டே அந்த பையன் நம்ம ஹீரோயின் கிட்ட இருக்கான்ல, அவன் வந்துடுறான் போல் ஹீரோ மீட் பண்ணுறதுக்காக. அப்புறம் பாடி கார்ட்ஸ் கிட்ட நான் வந்துட்டு இங்கே நிம்மதியாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன், ஸோ ப்ளீஸ் என்னை ஃபாலோ பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிடுறான். ஸோ அப்புறம் பார்த்தா நம்ம ஹீரோ கிட்ட இருக்க பையனும் வந்துடுறான். நம்ம ஹீரோ கிட்ட இருக்க பையன் ஹீரோயின் கிட்ட போயிடுறான், ஹீரோயின் கிட்ட இருக்க பையன் ஹீரோ கிட்ட வந்துடுறான் போல. ஸோ அங்கே பார்த்தா ஹீரோ கிட்ட போயிட்டு அப்பா நீங்கள் கொஞ்சம் வந்துட்டு போய் காஃபி ஏதாச்சும் குடிச்சிட்டு வாங்க, நான் இங்கே ஒர்க்கை பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்கிறான் போல. அவனுக்கு இதெல்லாம் பற்றி தெரியும் போல. ஸோ அவன் வந்துட்டு அவனோட லேப்டாப்பில் எல்லாத்தையும் செக் பண்ணி பார்க்கும்போது நம்ம ஹீரோ ஹீரோயினோட வெட்டிங் ஃபோட்டோ கிடைக்குது. ஸோ அவன் டென்ஷன் ஆகிட்டு அம்மாவை இன்னும் இவருக்கு பிடிக்கும்னும் போது ஏன் எங்கள் அம்மாவை அவர் தேடவே இல்லை, நான் கண்டிப்பாக அவர் ஏதாச்சும் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டென்ஷன் ஆகிட்டு இருக்கான். ஹீரோ கிட்ட இருக்க பையன் சாம் இருக்கான்ல, ஸோ அவன் ஹீரோயின் கிட்ட இருக்கான் போல. அவளோட சிஸ்டர் இருக்கால, ஸோ அவ கால் பண்ணிட்டு வா நம்ம பர்ச்சேஸ்க்கு போகலாம் அப்படின்னு கூப்பிட்ட உடனே அவனுமே அங்கேருந்து போயிடுறான். பார்த்தா இவளுக்கு இப்போ இன்னொரு ஒரு அண்ணா இருக்கான்னு தெரிஞ்சோடனே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ ஹீரோ ஹீரோயினுக்கு எப்படியாச்சும் மேரேஜ் பண்ணி வைக்கணும் அப்படின்னு இந்த குட்டீஸில் ஐடியா பண்ணியிருக்காங்க போல. ஸோ நம்ம ஹீரோயினுக்காக ஒரு வெட்டிங் ட்ரெஸ்ஸை பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனும் தங்கச்சியும் சேர்ந்து போயிட்டு இருக்காங்க. அப்போது சாம் சொல்லிடுறான், நீ போய் உனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை சூஸ் பண்ண, அம்மாவுக்கு எது நல்லா இருக்கும்னு, நான் வந்துட்டு கார்டு கொண்டு வந்திருக்கேன், அதை வச்சு பே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம குட்டி பாப்பா இருக்கால, அவளுமே போய் ட்ரெஸ் சூஸ் பண்ணிட்டு இருக்கா போல. அவ ஒரு ட்ரெஸ்ஸை சூஸ் பண்ணிடுறா. பார்த்தா அங்கே ஜோ வந்துருக்கா அவளோட ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்துட்டு. ஸோ அவ சொல்கிறா, இந்த ட்ரெஸ்ஸை நான் வாங்கலாம்னு நினச்சேன், ஸோ இந்த குட்டி பொண்ணை இதை நீ வச்சுட்டு போயிடு அப்படின்னு சொல்லும்போது அவ நான் எதுக்கு வச்சுட்டு போகணும், உங்களுக்கும் எனக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது, அதெல்லாம் என்னால் முடியாது அப்படின்னு சொல்லும்போது அவ ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு இருக்கா போல. அங்கே பார்த்தா அந்த பொண்ணு கார்டை கொடுத்துட்றா போல. ஸோ உடனே இதெல்லாம் நோட் பண்ணுறான். ஸோ அவன் போய் பில் பே பண்ண உடனே அந்த வேலை பார்க்குற பொண்ணு வந்துட்டு அந்த ட்ரெஸ்ஸை பேக் பண்ணி இந்த குட்டி பொண்ணு கிட்ட கொடுத்த உடனே அங்கே பார்த்தா இந்த ஜோக்கே செம்ம டென்ஷன் ஆகுது. அவ நான் தான் கேட்டுட்டு இருக்கேன்ல, எதுக்கு அந்த பொண்ணு கிட்ட கொடுத்த அப்படின்னு சொல்லும்போது அந்த வேலை பார்க்குற பொண்ணு சொல்கிறா, ஆக்சுவலி அவங்கக்கிட்ட விஐபி கார்டு இருந்துச்சு, ஸோ என்னால் எதுவுமே பண்ண முடியாது, ஸோ விஐபி கார்டு வச்சுருக்கவங்களுக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் சர்வ் பண்ணணும் அப்படின்னு சொன்ன உடனே இந்த ஜாவுக்கு என்ன பண்ணுன்னு தெரியல. ஸோ இதை பற்றி கண்டிப்பாக நம்ம ஹேண்ட் கிட்ட சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறா. பக்கம் பார்த்தா சாம் இருக்கான்ல, அந்த ஃபோட்டோவை எடுத்து, அதாவது அந்த ட்ரெஸ்ஸோட ஃபோட்டோவை எடுத்து நம்ம ஹீரோ காமிச்சு விட்றான் போல. ஹீரோக்கு புரியல, இவன் எதுக்கு இந்த ட்ரெஸ்ஸை எனக்கு சென்ட் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் ஹீரோ மீட் பண்ணுறதுக்காக வந்திருக்கா. ஆக்சுவலி இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இன்னும் டிவோர்ஸே ஆகலை போல, ரெண்டு பேரும் சைன் பண்ணியிருக்காங்க. பட் அதை சப்மிட்டே நம்ம ஹீரோ பண்ணாமல் விட்டுருக்கான். ஏன்னா அவனுக்கு வந்துட்டு நம்ம ஹீரோயினுக்கு தான் அவன் மேலே லவ் இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கான். இவன் அவளை ரொம்ப லவ் பண்ணிட்டு தான் இருந்திருக்கான் போல. நம்ம ஹீரோயின் அங்கே ஹீரோ கிட்ட போயிட்டு நமக்கு இன்னும் டிவோர்ஸே ஆகலை, என்ன ஆச்சு, நீ வந்துட்டு அதை சப்மிட்டே பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. நம்ம ஹீரோ, நான் எதுக்கு சப்மிட் பண்ணணும், நம்ம இன்னும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தான், நான் சப்மிட்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினை அங்கேருந்து அனுப்பி விட்டாராம் போல. அதுக்கப்புறம் பார்த்தா வீட்டுக்கு போனோடனே அந்த குட்டி பொண்ணும் இப்போ ரெண்டு பேருமே மறுபடியும் எக்ஸ்சேஞ்ச் ஆகிட்டாங்க. ஸோ அந்த பையனும் சேர்ந்து நம்ம ஹீரோயினுக்கு அந்த ட்ரெஸ்ஸை கிஃப்ட் பண்ணுறாங்க போல. அதை பார்க்கும் போது நம்ம ஹீரோயினுக்கு ரொம்பவே ஹாப்பி ஆகிட்டு இருக்கு. இந்த பக்கம் காட்டுறாங்க, இந்த ஜாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே அவளோட, அதாவது ஹீரோவோட அம்மா கிட்ட சொல்கிறா, இந்த மாதிரி அவங்களுக்கு இன்னும் டிவோர்ஸே ஆகலையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவுக்கு செம்ம டென்ஷன் ஆகுது. ஸோ நெக்ஸ்ட் டே பார்த்தா நம்ம ஹீரோவோட வீட்டில் ஒரு பார்ட்டி மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஹீரோவோட அம்மாவுக்கு தான் பர்த்டே போல். நம்ம ஹீரோ ஹீரோயினையும் தான் இன்வைட் பண்ணியிருக்கான். அவங்க உள்ளே வந்த உடனே நம்ம ஹீரோயின் போனாரா, அவங்க கேட்குறாங்க, நீ எதுக்கு இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஹீரோயின் வந்து உங்கள் பையனுக்கும் எனக்கும் டிவோர்ஸ் ஆகலை அப்படின்னா நான் உங்களோட டாட்டர் இன்லா தானே, என்ன இப்படி கேட்குறீங்கன்னு சொன்ன உடனே அவள் எல்லாரும் முன்னாடி எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு அமைதியாகிறா. அங்கே பார்த்தா அவங்க வேணும்னு என்னோட டாட்டர் இன்லா வந்துட்டு இங்கே இருக்க ஒயின் எல்லாத்தையுமே குடிச்சு அவள் என்ன ஃப்ளேவர்னு கரெக்டாக சொல்லுவா, ஸோ அப்போ தான் அவ என்னோட டாட்டர் இன்லா நான் ஒத்துப்பேன் அப்படின்னு வேணும்னே பண்ணுறாங்க போல். நம்ம ஹீரோயினுமே அதெல்லாம் டேஸ்ட் பண்ணிட்டு அதெல்லாம் என்ன ஃப்ளேவர்னு சொல்லிட்டு கரெக்டாக சொல்லிடுறா. ஸோ அப்போ பார்த்தா நம்ம ஹீரோ உள்ளே என்டர் ஆகுறான் போல். நம்ம ஹீரோக்கு வந்துட்டு நேற்று சாம் வந்துட்டு ஒரு ஃபோட்டோ அனுப்புனாலே ஒரு ட்ரெஸ்ஸோட இமேஜ். ஸோ அதை தான் இப்போ நம்ம ஹீரோயின் வியர் பண்ணியிருக்கா. ஸோ அவனுக்கு சுத்தமாக புரியல, இப்படி இந்த ட்ரெஸ் வந்துட்டு நம்ம ஹீரோயின் போட்டுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அங்கே ஒரு பொண்ணு திடீர்னு கீழே விழுந்தனால அவளுக்கு வந்துட்டு அங்கே கிளாஸ் கழுத்தில் குத்தி அவளுக்கு ரொம்பவே பிளட் போயிட்டு இருக்கு போல. ஸோ நம்ம ஹீரோயின் அவளுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுக்குறா. அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸையும் கூப்பிட்டுறா போல. அந்த பொண்ணை ஹாஸ்பிட்டலுக்கும் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஸோ அங்கே பார்த்தா நம்ம ஹீரோயினுக்கு அங்கே கிளாஸில் வந்துட்டு முட்டி போட்டு இருந்தனால அவளுக்கு அங்கே அடிபட்டிருக்கு போல. நம்ம ஹீரோ அதுக்கு மருந்து போட்டு வர்றான். ஸோ அவள் ட்ரெஸ்ஸஸில் வந்துட்டு பிளட் ஆகிடுச்சு அப்படின்றனால அவள் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறா போல.
நம்ம ஹீரோ வந்துட்டு உன்னை நானே தூக்கிட்டு போகிறேன், உன்னால் எப்படி நடக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து தூக்கிட்டு போயிட்டு இருக்கான். பார்த்தா அந்த வழியில தான் ஹீரோவோட ஃப்ரெண்டு வரான் போல. இதை பார்த்தோன்னே அவன் ஷாக் ஆகிட்டு இங்கே நடந்துட்டு இருக்கு, நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்குறான். நம்ம ஹீரோ ஹீரோயின் வந்து எதுவுமே பேசாமல் அங்கேருந்து போகிறாங்க போல. ஸோ இந்த ஹாலை விட்டு வெளில போகும்போது பார்த்தா அங்கே ஃபுல்லாக ரிப்போர்ட்டர்ஸாக இருக்காங்க. ஸோ இந்த பொண்ணுக்கு இங்கே அடிபட்டுச்சுல்ல, நம்ம ஹீரோயின் ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுத்தா இல்லையா, அது ரொம்ப அங்கே ஃபேமஸாக போகுது போல் அந்த நியூஸ். அவங்க எல்லாருமே நம்ம ஜாவ் கிட்ட அவ தான் காப்பாற்றுறேன்னு நினச்சி அவகிட்ட பேசும்போது அவ என்னமோ தான் தான் காப்பாற்றுற மாதிரி அங்கிட்ட பேசிட்டு இருக்கா போல. அங்கே நம்ம ஹீரோ ஹீரோயின் வந்தோடனே ஹீரோக்கு டென்ஷன் ஆகிருதான். அவன் சொல்கிறான், இதெல்லாமே இந்த பொண்ணு பண்ணலை, இதெல்லாம் பண்ணது இவ தான், இவளோட பேரு ஜியாங் அப்படின்னு அவன் சொல்கிறான். ஸோ எல்லாருக்குமே ஷாக்கிங்காக இருக்கு. அந்த ஜோ வந்துட்டு நீ என்ன பேசிட்டு இருக்க, நான் தான் அவளுக்கு ஹெல்ப் பண்ணேன்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ சிசிடிவி ஃபுட்டேஜை போட்டு காட்டிடுறான் போல. ஸோ அங்கே இருக்க ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாருமே என்ன இந்த பொண்ணு இந்த சின்ன விஷயத்துக்கு போய் பொய் சொல்கிறாங்க, ரொம்பவே மோசமான பொண்ணாக இருப்பாங்க போல அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் டே காட்டுறாங்க நம்ம ஹீரோ கிட்ட இருக்க பையன் சாம் அப்புறம் அந்த பொண்ணு சேர்ந்து ஹீரோயினுக்காக கேக் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த குட்டி பொண்ணு அவளுக்கு ஏதோ ட்ரெஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷாப்குள்ளே இருக்கா போல. ஸோ பார்த்தா நம்ம ஹீரோ வந்துட்டு இந்த ட்ரெஸ்ஸை யார் வந்து வாங்கினா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறதுக்காக அங்கே பார்த்தா அவன் அந்த கடைக்கு போகிறான் போல. ஸோ அங்கே இருக்க பொண்ணுக்கிட்ட போய் இந்த ட்ரெஸ்ஸை யார் வாங்கினா அப்படின்னு கேட்கும்போது அந்த குட்டி பொண்ணை காமிச்சிட்டு இவ தான் அதை பை பண்ணா அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ஹீரோக்கு ஷாக்கிங்காக இருக்குது. ஸோ அவன் வந்துட்டு அவளை பிடிச்சிட்டு இந்த ட்ரெஸ்ஸை நீ தான் வாங்கினியா, யாருக்காக வாங்கின அப்படின்னு கேட்குறான். அப்போ அந்த குட்டி பொண்ணு சொல்கிறா, இது என்னோட அம்மாக்காக தான் நான் வாங்கினேன் அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு அப்போது ஜியாங்கோட பொண்ணா இது, அப்போ இவ என்னோட பொண்ணு தான், ஒருவேளை என்னோட பையன் கூட சேர்ந்து இன்னொரு ஒரு பொண்ணு பிறந்திருப்பாளோ, அவங்க ட்வின்ஸாக இருப்பாங்களோ, அவள் என்கிட்ட மறைச்சிட்டாளோ அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஏகப்பட்டதை யோசிக்கிறான். ஸோ அவனுக்கு இந்த குட்டி பாப்பாவை பார்க்கும்போது லைட்டாக அவனை பார்க்குற மாதிரியே இருக்கு போல, அவனுக்கு செம்ம ஹாப்பியாக இருக்குது. ஸோ அப்போ பார்த்தா நம்ம ஹீரோ கேட்குறான், உங்கள் அம்மா பேர் என்னது அப்படின்ட்டு. அந்த குட்டி பொண்ணுக்கு இவன் தான் அவனோட அப்பான்னு தெரியாது போல, அப்பா இருக்காருன்னு தெரியும், பட் யாருன்னு அவளுக்கு தெரியாதனால நீங்கள் ஸ்ட்ரேஞ்சர், உங்கள் ஸ்ட்ரேஞ்சர் கிட்டலாம் எங்கள் அம்மா பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, நான் ஏன் எங்கள் அம்மா பற்றி சொல்ல போகிறவங்ககிட்ட அப்படின்னு பேசிட்டு அங்கேருந்து போயிடுறா போல. அப்புறம் நெக்ஸ்ட் டே காட்டுறாங்க நம்ம ஹீரோயின் வந்துட்டு அந்த லூவை போய் மீட் பண்ணுறா போல். அவன்கிட்ட சொல்கிறா, என்னோட பழைய ஐடென்டிட்டியான லிசா வந்துட்டு யாருக்குமே தெரிஞ்சிடக்கூடாது, நான் ஜியாங்கனே இருக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கா போல. அதுக்கப்புறம் அவன் அங்கேருந்து அவளோட ஆஃபீஸ்க்கு போகிறா, அதாவது அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதுக்கு. ஸோ அங்கே பார்த்தா நம்ம ஹீரோ அவகிட்ட போயிட்டு உண்மையை சொல்ல, நமக்கு இன்னொரு ஒரு பொண்ணு இருக்காதானே, நான் அவளை மீட் பண்ணேன், நீ ஏன் கிட்ட மறைச்ச அப்படின்னு கேட்கும்போது சொல்கிறேன், நமக்கு யாரும் அப்படிலாம் கிடையாது, நீ தேவையில்லாமல் எந்த ஒரு பிரச்சனையும் இங்கே க்ரியேட் பண்ணாத, நான் உன்கிட்ட பேச விருப்பப்படல அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்துட்டு லூ கூட சேர்ந்து அங்கேருந்து போயிடுறா போல.
அப்புறம் நெக்ஸ்ட் டே காட்டுறாங்க. நைட் போல் அந்த குட்டி பையன் நம்ம ஹீரோ கிட்ட இருக்கவனும் ஹீரோயின் கிட்ட இருக்க பையனும் எப்படியாச்சும் இப்போ திரும்ப நம்ம மீட் பண்ணணும், அம்மா அப்பாவை சேர்க்கறத பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோவோட பையன் அப்படின்னு நினச்சிட்டு ஹீரோயின் கிட்ட இருக்க பையனை வந்துட்டு அவன் வெளில போயிட்டு இருக்கும்போது அவனை கிட்னாப் பண்ணிட்டு போயிடுறாங்க போல். இந்த இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம ஹீரோக்கும் போயிடுது, ஹீரோயினுக்கும் போயிடுது போல். ஸோ ரெண்டு பேரும் அந்த இடத்துக்கு போய் அந்த குட்டி பையனை காப்பாற்றுறதுக்காக போகிறாங்க. அங்கே நம்ம ஹீரோ அவங்கெல்லாம் அடிச்சு போட்டுட்டு அந்த பையனை காப்பாற்றிடுறாங்க போல். அவனுக்கு ரொம்பவே உடம்பு முடியாமல் இருக்குது. ஸோ அங்கே பார்த்தா நம்ம ஹீரோ நினைக்கிறான் அது வந்துட்டு அவன்கிட்ட இருக்க பையன், அதாவது சாம்னு நினச்சிட்டு நம்ம ஹீரோயினுக்கு தெரியும் அது ஜான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ இங்கே இருக்கும்போது அவனுக்கு கால் பண்ணுறாங்க. அசிஸ்டன்ட் வந்துட்டு உங்களை பார்க்கணுன்னு சொல்கிறாரு, நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. நம்ம ஹீரோக்கா தலை சுற்றுற மாதிரி இருக்குது, அவனுக்கு ஒன்றுமே புரியல. அப்போ ஹீரோயினை பிடிச்சிட்டு நீ என்கிட்ட பொய் சொன்னியா, அப்போது எனக்கு இன்னொரு ஒரு பையனும் இருக்கா, இன்னொரு ஒரு பொண்ணும் இருக்கா, ஸோ நீ எதுக்கு என்கிட்ட அதை மறைச்ச அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோயின் வந்துட்டு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, இவங்க ஒன்றும் உன்னோட குழந்தை கிடையாது அப்படின்னு சொல்கிறா. அதுக்கப்புறம் அந்த பையனை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க போல். அப்புறம் நம்ம ஹீரோ வந்துட்டு சாமை மீட் பண்ணுறதுக்காக வீட்டுக்கு போனோடனே அந்த பையன் எல்லா உண்மையும் சொல்லிடுறான் போல. ஸோ திரும்பவுமே நம்ம ஹீரோ வந்துட்டு ஜானை மீட் பண்ணுறதுக்காக வந்திருக்கான். அவன்கிட்ட வந்துட்டு அப்பா வந்துட்டு பண்ணதெல்லாம் தப்பு தான், அப்பா மன்னிச்சுக்கோ, இதுக்கப்புறம் அப்பா எப்போவுமே உங்களை பிரிஞ்சிருக்க போகிறது கிடையாது, எல்லா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கும் கிளியர் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது அவனுக்குமே ஹாப்பி ஆகுது. அவன் சொல்கிறான், நீங்களாம் மீட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நானும் சாமும் மீட் பண்ணிட்டோம், நாங்கள் ரொம்ப சிமிலராக இருக்கோம்னு சொல்லிட்டு எங்களுக்கு புரிஞ்சு போச்சு, அப்புறம் எங்கள் ஐடென்டிட்டியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம், அப்புறம் உங்களை சேர்க்கணும்னு சொல்லிட்டு எப்படியோ இப்போ நீங்கள் சேரவும் செஞ்சிட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ ஹீரோயினுக்குமே ஹாப்பி ஆகுது. ஜான் வந்துட்டு ஹீரோ கிட்ட கேட்குறான், அம்மா பற்றி நீங்கள் எப்போவுமே நினைக்காத மாதிரி நடிச்சீங்க, லேப்டாப்பில் ஃபுல்லாக உங்களோட ஃபோட்டோஸ் மட்டும்தான் இருந்துச்சு அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ஹீரோ வாய் மூடிட்டு இதெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஜாவும் ஹானோட அம்மாவும் வந்துட்டு வீட்டில் இருக்காங்க போல். ஸோ அவங்க வந்துட்டு அவளுக்காக வெட்டிங் ட்ரெஸ்ஸை சூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு வாய்ஸ் ஓவர் மாதிரி கேட்குது. நம்ம ஹீரோயினோடது தான். நீங்கள் வந்துட்டு எப்படி என்னை வந்துட்டு ஒரு ஃபயர் ஆக்சிடெண்ட்டில் கொலை பண்ண நினைக்கலாம், என்னோடய ஹஸ்பண்ட் கிட்டேருந்து என்னை பிரிக்க நினைக்கலாம், என்னை தப்பாக போர்ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாய்ஸ் ஓவர் கேட்குது போல். இவங்க வேகமாக அங்கேருந்து போகலான்னு ட்ரை பண்ணும்போது நம்ம ஹீரோ வந்தாரான், எனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு, எப்படி உங்களால் இப்படி பொய் சொல்ல முடிஞ்சிச்சு, ஏன்னா நீங்கள் என்னோட உண்மையான அம்மாவே கிடையாது அதனாலயா அப்படின்னு கேட்ட உடனே அவங்களுக்கு பதறிட்டு இருக்கு. ஸோ அப்போ ஒரு ஃப்ளாஷ்பேக்கை காட்டுறாங்க. ஹீரோ ஹீரோயின் வந்து ஒரு லேடியை மீட் பண்ணியிருக்காங்க போல். அவங்க சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி ஹேனோட அம்மா அவன் சின்ன வயசாக இருக்கும் போது இறந்துட்டாங்க. ஸோ நம்ம ஹீரோக்கு ஒரு ஆக்சிடென்ட்டில் மெமரிஸ் எல்லாம் லாஸ் ஆனதுக்கப்புறம் இந்த உமன் வந்துட்டு நம்ம ஹீரோவை அடாப்ட் பண்ணி தான் வளர்த்துருக்காங்க போல். ஸோ அப்போ வந்துட்டு இதெல்லாம் கேட்ட உடனே அவங்களுக்கு ஒன்றுமே புரியலை. ஸோ அவங்க வந்துட்டு எதுவுமே பேசாமல் இருக்காங்க. அந்த ஜாவ் வந்துட்டு உங்கள் அம்மா சொன்னனால தான் நான் ஃபயர் ஆக்சிடென்ட்டே ரெடி பண்ணேன்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ ரெண்டு பேர்த்தையுமே ஜெயிலில் அடைச்சி விட்டுறான் போல். இந்த பக்கம் நம்ம ஹீரோ என்ன போய் அவன் ஹக் பண்ணிட்டு, நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், பட் இதுக்கப்புறம் இந்த தப்பெல்லாம் ரிப்பீட் ஆகாதுன்னு நான் நினைக்கிறேன், என்னை மன்னிச்சிக்கோ, இதுக்கப்புறம் நம்ம ஃபேமிலியாக சந்தோஷமாக இருக்கலாம்னு சொன்ன உடனே நம்ம ஹீரோயினுமே ஓகே சொல்லிடுறா போல. அசிஸ்டன்ட் ஓடி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி சாம்க்கு வந்துட்டு இப்போ ரொம்ப முடியாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சுவலி அவனுக்கு உடம்பு சரியில்லை போல். அவனை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துறாங்க. அவனுக்கு ஏதோ சர்ஜரி பண்ணணும் போல். ஸோ நம்ம ஹீரோயின் தான் அதை பண்ண போகிறா. ஸோ மித்தவங்களுக்கு அவள் ஈஸியாக பண்ணிட்டா, அவளோட குழந்தைக்கு அவள் பண்ண போகிறான்னு தெரிஞ்ச உடனே அவளுக்கு ரொம்ப நர்வஸாக இருக்குது. பட் அந்த சர்ஜரியுமே அவள் கரெக்டாக முடிச்சிடுறா போல். ஸோ ஃபியூ டேஸ் லேட்டாக காட்டுறாங்க. இப்போ சாமே திரும்ப வீட்டுக்கு வந்துட்டான். அவங்க ஒரு ஃபேமிலியாக ஹாப்பியாக ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. ஸோ நம்ம ஹீரோயின்க்கு அந்த ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாகவே அவள் கைக்கு வந்துடுது போல். ஸோ அவளுமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கா. ஸோ வீட்டில் காட்டுறாங்க. நம்ம ஹீரோயின் எப்போவுமே ஒர்க் ஒர்க்குன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த குழந்தைங்கள்லாம் அம்மா நீங்கள் கண்டிப்பாக அப்பா கூட தான் இருக்கணும், இதுக்கப்புறம் நீங்கள் ஒர்க்கை பற்றி யோசிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போக சொல்லிடுறாங்க போல. இந்த குழந்தைங்கள்லாம் டிவி பார்க்க போயிடுறாங்க. நம்ம வந்துட்டு நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ண தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவளை கிஸ் பண்ணுறேன். ஸோ இப்படியே ஹாப்பி எண்டிங்கோட இந்த மூவி முடிஞ்சிருது. கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.